ஜம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் இன்றைய பதிவில் ராமர் ஜாதகம் பற்றியும் அதை வழிபடுவதால் அதனை வீட்டில் வைத்து வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் பார்க்கலாம் வாருங்கள் வீடுகளில் ஸ்ரீராமரின் பரிவார படங்கள் ராமர் பட்டாபிஷேகம் ஆகிய படங்களை வைத்து வழிபடுவார்கள் அதே போல ராமரின் ஜாதகமும் பெரும்பாலானவர்களின் அறையில் தகடு வடிவிலோ அல்லது வரைந்து வைத்தோ வழிபடும் பழக்கம் உள்ளது தெய்வமாக வழிபடப்படும் ராமருக்கு ஜாதகம் உண்டா தெய்வங்களுக்கு எப்படி ஜாதகம் கணிக்க முடியும் என்பது போன்ற கேள்விகளும் பலருக்கும் உள்ளது ஆனால் ராமர் அவதரித்த சமயத்தில் வானில் கோள்களின் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை வைத்து ராமரின் ஜாதகத்தை அந்த காலத்தில் வாழ்ந்த ஆன்றோர்கள் கணித்து வைத்துள்ளனர் ராமர் படத்தை வைத்து வழிபடுவதும் ராமநாமம் உச்சரிப்பதும் சிறப்பான பலனை தரும் என்பது அனைவருக்கும் தெரியும் ஆனால் ராம ஜாதகத்தை வீட்டில் வைத்து வழிபடுவதால் என்ன பலன் கிடைக்கிறது என்பதை இங்கே தெரிந்து கொள்ளலாம் மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராமர் பூமியில் அவதரித்த சமயத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்று இருந்ததாக சொல்லப்படுகிறது மேஷத்தில் சூரியன் உச்சம் கடகத்தில் சந்திரன் ஆட்சி குரு உச்சம் துலாம் ராசியில் சனி உச்சம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் என்ற அம்சத்தில் அமைந்தது ராமரின் ஜாதகம் இதனை தரிசனம் செய்தாலே நவகிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை இப்படி ஐந்து முக்கிய கிரகங்கள் உச்சம் பெற்று இருப்பது மிகவும் அபூர்வமான நிகழ்வாகும் அப்படிப்பட்ட ராமரின் ஜாதகத்தை நமது வீட்டின் பூஜையறையில் வைத்து பூஜை செய்து வந்தால் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களும் அதனால் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கும் என்பது ஐதீகம் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் தீராத நோய்கள் தீரும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும் என்பதும் ஐதீகம் ராமர் என்றாலே ஆனந்தம் அளிப்பவன் என்று அர்த்தம் எத்தனை துன்பங்கள் வந்த போதிலும் ஒரு மனைவி ஒரு சொல் ஒரு வில் என வாழ்ந்து காட்டியவர் ராமர் ராமரின் வில்லுக்கு ஈடு இணையே கிடையாது என்பார்கள் ஆதிசங்கரர் ஸ்ரீ ராகவேந்திரர் உள்ளிட்ட மகான்கள் பலரும் ராமரையே ஆராதித்து தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர்கள் ராமாயணத்தை படிப்பதும் கேட்பதும் எப்படி புண்ணியம் தரக்கூடியதோ அதேபோல் ராமரின் ஜாதகத்தை தரிசனம் செய்வதும் வீட்டில் வைத்து பூஜை செய்வதும் மிகப்பெரிய புண்ணிய பலனை தரக்கூடியது என்கிறார்கள் பெரியோர்கள் நாமும் ராம ஜாதகத்தை தொடர்ந்து வழிபடுவோம் வாழ்வில் அத்தனை நலனும் பெறுவோம் இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன் வணக்கம்